கத்திரிக்காய், கொத்தமல்லி, கருவேப்பிலை.
பச்சை மிளகாய், அரைக்கீரை.
அதான் அரைக்கவே இல்லையே.
என்னது?
மிக்ஸி.
ஐயோ, இது அரைக்கீரை.
அவ முழுக்கீரை இருக்கே.
இது தேவையே இல்லை போ.
<laughs> ஜோக்கு.
உப்பு தேவையான அளவு.
எவ்வளோ தேவை?
எவ்வளோ தேவையோ அவ்வளோ.
அவ்வளோனா?
இது தேவையில்லாத விஷயமே.
அடுத்தது நல்லெண்ணெய்.
எல்லா எண்ணெயும் நல்லெண்ணெய் தான். இதுல எந்த நல்லெண்ணெய் சொல்ற?
எனக்கு தெரிஞ்சு நல்ல எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தான். முடியே வளருது, இது போட்டால் நல்லா இருக்காதா?
அடுத்து மட்டன் மசாலா.
வெஜ் பிரியாணியில் எதுக்குப்பா மட்டன் மசாலா?
மட்டன் பிரியாணியில தான் மட்டன் இருக்கணும். ஆனா மட்டன் மசாலா வெஜ் பிரியாணிலையும் இருக்கலாம்.
எங்க அப்பாக்கு இவ்வளோ அறிவு இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
இஞ்சி பூண்டு விழுது. என்ன பண்ற?
விழுது நீங்களே, அதான் பிடிச்சிக்கிறேன்.
அறுசுவையை தாண்டி ரெண்டு பேருக்கும் நகைச்சுவை அதிகமாயிருச்சு.
இஞ்சி பூண்டு விழுது. அப்பா அந்த லேடிஸ் ஃபிங்கர் எடுங்களேன்.
ம்
எடுங்களேன்ப்பா, எடுங்க.
ம் நான் லேடிஸ் ஃபிங்கர்லாம் டச் பண்ண மாட்டேன்.
ஏன் ஷெஃப் ராஜா?
அடுத்து அரிசி.
அடுத்து அரிசி.
வெஜ் பிரியாணிக்கு எல்லாத்தையும் போட்டோம். ஆனா என்ன அரிசி போடணும்னு ஒரு டவுட் வரும்ல, வந்துச்சு.
எந்த அரிசி போடுறது?
எல்லா அரிசியும் போடுவோம்.
போடுவோம்.
அப்ப கட் பண்ணுவோமா?
Okay, cut.
ஏய், கேமரா கட்டு இல்ல, காய்கறி கட்டு.
செஃப் ராஜா சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்.
அடுத்து செய்முறை.
அடுத்து செய்முறை
என்ன ரொம்ப நேரமா ஸ்மெல்லே வரல, என்னதான் பண்றீங்க?
நீங்க don't worry, நாங்க
செஞ்சிடுவோம்.
செய்யறதும் செய்றீங்க, சீக்கிரம் செய்யுங்க, பசிக்குது.
செய்வோம் செய்வோம்.
ஏ, அடுப்பை பத்த வச்சுட்டு செய்யுங்க.
பத்த வைக்கணும், அவ்வளவுதானே, நாங்க பாத்துக்கிறோம்.
ஸ்டவ்வே பத்த வைக்க தெரியல, சவால் விடுறாங்க.
அடுத்து நல்ல தேங்காய் எண்ணெய்.
4 தேக்கரண்டி. தலையில இருந்தா பொடுகு, இப்ப போட போறோம் கடுகு.
என்னது இது?
ஜோக்கு.
ஐயோ, நறுக்கிய காய்கறிகளை போடுவோம். ஒரு கரண்டி மிளகாத்தூள்,
ஒரு கரண்டி மட்டன் மசாலா.
பட்டை லவங்கம் பேஸ்ட்.
இது பல் துலக்கிற பேஸ்ட்.
இதுல பட்டை லவங்கம்லாம் இருக்காம்பா.
அப்படியா? மஞ்சள் பேஸ்ட். இதுல மஞ்சள் இருக்கான், போட்டுருவோம்.
போடுங்க. என் ஃப்ரெண்டு பேரு சேகர், நான் போட போற மீல் மேக்கரு.
என்னது இது?
ஜோக்கு.
ஐயோ, நச்சுன்னு வெஜ் பிரியாணிக்கு 4 வகையான அரிசி. அடுத்தது பிங்கா இருக்கிற பாம் ஆயில்.
அப்பா, இது ரோஸ் மில்க் பா.
ரோஸ் மில்க் போறதா?
ஹலோ, வெஜிடபிள் பிரியாணி மட்டும் இல்லாம கூடவே ரைத்தா, அப்புறம் ஏதாவது டெசர்ட் செஞ்சு வைங்க.
டெசர்ட்டுக்கு ரோஸ் மில்க் ஓகேவா?
ஆ, okay okay.
ஓகேவா?
Okay okay. அடுத்தது தயிர்.
இதுல தயிரா?
ரோஸ் மில்கே இதுல தானே இருக்கு.
ஊத்தலாம்.
எல்லாத்தையும் போட்ட பிறகு குக்கரை மூடணும்.
அப்பா, 2 விசில் வந்த உடனே சமையல் முடிஞ்சிடுச்சு.
ஆ?
ஐயோ, பூமர் டாடி.
சமையல் முடிஞ்சிடுச்சா?
அப்பா, குக்கர் விசிலுப்பா.
குக்கர் விசிலா? அதுக்கு வெயிட் போடணுமே.
ஆமா, அம்மா சமைக்கிற சமையல் எப்படி வெயிட் போடுறது? ஒல்லியாக்கிட்டே போறேன்.
ஐயோ அழியா, குக்கர் விசில சொன்னம்மா. ஜோ.